தத்தமது ஊர்களுக்கு சென்று பயிற்சியினை மேற்கொள்வோம் என்று சின்னமலை சொல்ல எல்லாரும் கொங்கு நாட்டை நோக்கி புறப்பட்டனர். கொங்கு நாட்டிற்கு தீரன் சின்னமலை படைவீரர்கள் வந்து சேர்ந்ததும் பட்டாளியின் மல்யுத்தம், வாள் சண்டை, ஈட்டி எறிதல், துப்பாக்கி சுடுதல், பீரங்கி இயக்குதல் போன்ற பல்வேறு குழுக்களில் வீர இளைஞர்கள் பயிற்சியில் ஈடுபட்டனர். வீர விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்த ஒவ்வொரு குழுவையும் சின்னமலை பார்வையிட்டு ஆலோசனை கூறியதோடு ஒரு பயிற்சி முடிந்ததும் அடுத்த பயிற்சிகளில் ஈடுபடுத்தி வந்தார். மேஜர் பானர்மேன் அவர்களிடம் பிடிபட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனை கயத்தாறு என்ற இடத்தில் பதினேழு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று தூக்கில் இடப்பட்டார். இந்த செய்தியை கருப்ப சேர்வை சின்னமலை சின்னமலைக்கு கூறவே கலக்கத்திற்கு ஆளானார் சின்னமலை. ஐயா, கலங்காதீர்கள், நாங்கள் இருக்கிறோம். திப்புவையும் கட்டபொம்மனையும் கொன்ற ஆங்கிலேயரை நாங்கள் கொல்கிறோம் என்று உணர்ச்சி பூர்வமாக வீர இளைஞர்கள் கூறியதில் ஆறுதல் அடைந்தார் சின்னமலை. நண்பர்களே, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நமக்கு மிகவும் சோதனையாக ஆண்டாக சோதனையான ஆண்டாக மட்டுமல்லாமல் சோகமான ஆண்டாகவும் இருக்கிறது. ஏனெனில் இந்த ஆண்டில்தான் முக்கியமான திப்பு சுல்தான், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற இருவரையும் இழந்துள்ளோம் என்று வருத்தத்துடன் கூறினார் சின்னமலை. நண்பரே, அது மட்டுமல்ல, இனி யாரும் கோட்டை கட்டவோ துப்பாக்கி வெடிகுண்டு வைத்திருக்கவோ கூடாதாம் என்று கருப்ப சேர்வை மற்றொரு செய்தியினையும் சொன்னார். ஓ, அப்படி ஒரு தடையா போட்டிருக்கிறான் மேஜர் பானர்மேன் என்று கேட்டார் சின்னமலை. ஆம் நண்பா என்று வருத்தங்கலந்த குரலில் கூறினார் கருப்ப சேர்வை. கொடுமை கொடுமை இந்த தடை உத்தரவு என்று கொதித்தெழுந்தனர் இளைஞர்கள். இதுபோன்ற தடைகளின் பேரில் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை கட்டுக்கடங்காமல் போய்க் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிராக நாம் போர்வாள் தூக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆம் ஆம், ஆணையிடுங்கள் ஐயா என்று இளைஞர்கள் ஆர்ப்பரித்தனர். பொறுங்கள் நண்பர்களே. எதற்கு பொறுக்கச் சொல்கிறீர்கள் ஐயா? கேடுகெட்ட பீரங்கி தலையன் சொன்னதுக்கு கட்டுப்பட்டு நாம் கோட்டை கட்டாமலோ போர்க்கருவிகளை தயாரிக்காமலோ படைபலத்தை பெருக்காமலோ இருப்பது நல்லதா என்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த மூன்றுமே நமக்கு தேவைதான். முதலில் கோட்டையை கட்டுவோம். மேலப்பாளையத்தில் கட்டலாம், நத்தக்காடையூரில் கட்டலாம், காங்கேயத்திலே கட்டலாம், வாழைத்தோட்ட வலசிலே கட்டலாம். இவ்விதம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடமாக சொல்லி வந்தனர். அவர்கள் சொன்ன அத்தனை இடங்களிலும் கட்ட சின்னமலைக்கு மனமில்லை.